சோ ஆட்டிசம் ஆண் குழந்தைங்களுக்கு அதிகமா இருக்குமா, பொன் குழந்தைங்களுக்கு அதிகமா இருக்குமா? இப்ப வரைக்கும் இருக்கிற புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது? நாலு ஆண் குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ஆட்டிசம் இருக்கும். சோ கண்டிப்பா அந்த ஆண் குழந்தைங்களுக்குமே எப்பவுமே அதிகமா ஆட்டிசம் ஏன் அமையுதுன்னு நம்ம பாத்துக்கலாம். ஒரு ஆட்டிசம்ங்கிற டயக்னோசிஸை நம்ம கொண்டு வரதுக்கு சில வரைமுறைகள் இருக்கு. சோ அந்த வரைமுறைகளுக்கு, அந்த கோட்பாடுகளுக்கு உட்பட்டு நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணும்போது முக்கியமா பாக்குற சில அம்சங்கள், அதாவது பேச்சு வளர்ச்சி கம்மியா இருக்கிறது, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப அதிக ஆர்வம் செலுத்தி இருக்கிறது, சமூக நுண்ணறிவு கண்டிப்பா குறைபாடா இருக்கிறது, இந்த எல்லா ஃபீச்சர்ஸுமே பாத்தீங்கன்னா மேல் ரிலேட்டட் பிஹேவியர்ஸ்ல நேச்சுரலாவே கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதனாலேயே ஆட்டிசம்ங்கிற ஒரு டயக்னோசிஸ் ரொம்ப ஈஸியா ஆண் குழந்தைங்களுக்கு வரும்போது இன்னும் சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும். இயற்கையாவே பெண் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சமூக நுண்ணறிவு சீக்கிரமா டெவலப் ஆகும். லாங்குவேஜ் இமிடேஷன் ஸ்கில்ஸ் பெண் குழந்தையா இன்னொருத்தவங்களை பார்த்து காப்பி பண்ணி உடனே பேசுற தன்மை அதிகமாவே இருக்கிற பட்சம் ரொம்ப சட்டிலா அந்த பெண் குழந்தைங்களுக்கும் ஆட்டிசம் இருக்கிற போது அது ரொம்ப ஆப்வியஸா தெரியாம ரொம்ப மாஸ்க் ஆகி ரொம்ப சட்டிலா தெரியுங்கிறப்போ நிறைய பேர் அதை டயக்னோஸ் பண்ண மாட்டாங்க. பட் இதுக்கு இந்த அர்த்தம் கண்டிப்பா எடுத்துக்க முடியாது. அதாவது பெண் குழந்தைங்களுக்கு ஆட்டிசமே வராது, ஆண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வரும்னு கண்டிப்பா நம்ம எடுத்துக்க முடியாது. என்ன ஒரே வித்தியாசம்னா டயக்னோசிஸ் ஆஃப் ஆட்டிசம் ஆண் குழந்தைங்கள்ல இன்னும் ஈஸியா பண்ண முடியும்.